உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். உடல் பளபளப்பு என்பது ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒன்றாக விளங்குகிறது. எப்படி ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்கிறார்களோ அதுபோல ஒரு ஆளுக்கு மேல் தோலினுடைய வனப்பு மிக முக்கியமான ஒன்று. அது அழகை கூட்டக்கூடியதாக விளங்குகிறது. அதற்கு மிளகு, சாதாரணமாக நாம் சமையலுக்கு பயன்படுத்துகின்ற பெப்பர் என்கின்ற மிளகை பத்து எடுத்து தூளாக்கி கொண்டு அதனோடு சம அளவு சர்க்கரை சேர்த்து சிறிது தயிர் சேர்த்து காலையிலே அன்றாடம் பருகி வருகின்ற நிலையிலே இது மிளகு உடலுக்கு பலம் தரக்கூடியதாக ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற நிலையிலே நோய் வாராமல் தடுக்கின்ற ஒன்றாக மட்டும் இல்லாமல் இது வயிற்று கோளாறுகளை வேரறுத்து செரிமான சீர்கேடுகளை சரி செய்து உடலுக்கு வனப்பை தருகிறது, எலும்புக்கு பலத்தை தருகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த கக்கூஸ் படை என்று தமிழிலே சொல்லுவது வழக்கம். இந்த கிராயின் என்று சொல்லுகின்ற தொடை இடுக்குகளிலே அரிப்பு ஏற்படுவது இது சாதாரணமாக பொது கழிவறைகளை பயன்படுத்துபவர்களுக்கு வரக்கூடிய ஒரு தொற்றாக விளங்குகிறது. இரவு நேரத்திலே அதிகமான அரிப்பை தரக்கூடிய ஒரு நோயாக இது இருந்து பகலிலே அவ்வளவு தொல்லை தராமல் இருப்பது இதனுடைய அறிகுறி. இந்த கக்கூஸ் படை தோபி சிச் என்று கூட சொல்லுவார்கள். சிலருக்கு முகத்திலே கூட வரக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இதற்கு சாதாரணமாக அல்லியம் சட்டிவம் என்று தாவர பெயராலே சுட்டக்கூடிய கார்லிக் இரண்டு அல்லது மூன்று பல் பூண்டு எடுத்து நசுக்கி அதனோடு சிறிது தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஒன்றாக உறவாடும்படி கலந்து அந்த கலவையை தொடை இடுக்குகளின் இருபுறமும் தடவிக்கொண்டு படுப்பதனாலே சில நாட்களிலே இந்த கக்கூஸ் படை என்கின்ற தோபிஸ் இச் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற தொடை இடுக்கிலே ஏற்படுகின்ற அரிப்பு, அக்குள் பகுதியிலே ஏற்படுகின்ற அரிப்பு, நம் முகத்திலே ஏற்படுகின்ற அரிப்பு இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒன்றாக விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
அன்பான நேயர்களே, நம் உணவுக்கு அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு கீரை என்று சொன்னால் அது கொத்துமல்லி என்பது மிகையாகாது. கொரியாண்ட்ரம் செட்டிவம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. கொரியாண்டர் லீஃப் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். இதனுடைய விதைகள் கொரியாண்டர் சீட்ஸ் என்று கிடைக்கக்கூடிய ஒன்று. தனியா என்று தமிழே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. ஆயுர்வேதத்திலே தானியகா, குஸ்தும்புரோ என்றெல்லாம் சொல்லுவது வழக்கம். இந்த கொத்துமல்லி எந்த வகையிலே நாம் எடுத்துக்கொண்டாலும், குறிப்பாக கொத்துமல்லியோடு புதினா சேர்த்து துவையல் செய்வது வழக்கம். இந்த கொத்துமல்லியை எப்படி நாம் உணவாக எடுத்துக்கொண்டாலும் இது ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று வயிற்றில் இருக்கின்ற கிருமிகளை வெளியேற்றக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அதோடு கூட த என்டரிக் fever என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். டைஃபாய்டு என்று சொல்லக்கூடிய ஒன்று, வயிற்றை பற்றிய காய்ச்சல். அந்த காய்ச்சலை தணிக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக இது திகழ்கிறது. ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகள் அத்துணையும் தூண்டக்கூடிய ஒன்றாக இந்த தனியா விளங்குகிறது. டைஜஸ்டிவ் டானிக் என்கின்ற வகையிலே இது செரிமானத்தை சரி செய்யக்கூடிய, தூண்டக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. கொரியாண்ட்ரின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருளை இது பெற்றிருக்கிறது. அது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலேயும் ஆன்டி ஃபங்கல் ஆன்டிசெப்டிக் என்கின்ற நிலையிலேயும் இந்த கொரியாண்ட்ரின் என்கின்ற சத்துப்பொருள் நமக்கு பயன் தருகிறது. கொலைன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இதிலே இருக்கின்றது. இது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலேயும் ஆன்டி லிபிடமிக் என்கின்ற நிலையிலே கொலஸ்ட்ரால் என்று சொல்லக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை கரைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இந்த சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற சிக்கல்களை போக்கக்கூடியதாக இந்த கொத்துமல்லி நமக்கு திகழ்கிறது. சீன தேசத்திலே இந்த மீசில்ஸ் என்று சொல்லக்கூடிய அம்மை போன்ற நோய்களை போக்குவதற்கு கொத்துமல்லி சாற்றை மேற்பற்றாக தடவுவது வழக்கமாக இருக்கிறது. ஏதேனும் எரிச்சல், நமைச்சல், த அர்டிகேரியா என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், திடுமென வந்து நமைச்சலாக வந்து திட்டு திட்டாக தோலிலே ஏற்படுகின்ற சிக்கல், இதற்கு கொத்துமல்லி சாறு ஒரு மேற்பூச்சு மருந்தாக இருந்து உடனடியாக இது நமைச்சலை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. சிறு பூச்சிகள், கொசு போன்ற பூச்சிகள் கடிப்பதனாலே ஏற்படுகின்ற நமைச்சலை இந்த மேற்பூச்சு மருந்தாக தனியா கொத்துமல்லி விளங்குகிறது என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த தனியா எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நாட்டு மருத்துவம் நிகழ்ச்சியில நம்ம சமையல்ல நறுமணத்திற்காகவும் அலங்கரிப்பதற்காகவும் சுவைக்காகவும் பயன்படுத்தக்கூடிய கொத்தமல்லி இலையோட மருத்துவ குணங்கள் என்ன, அதை எப்படி மருந்தா பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம கொத்தமல்லி இலைகளை காலாணிக்கான மருந்தா எப்படி யூஸ் பண்றதுன்னு பார்க்கலாம். கொத்தமல்லி இலைகளை எடுத்து நம்ம நல்லா மைய அரைச்சிட்டு அந்த பசைய ஆணி இருக்கக்கூடிய இடம், காலாணி இருக்கக்கூடிய இடத்துல வச்சு நல்லா ஒரு துணி வச்சு டைட்டா கட்டி வச்சுட்டு இரவு நேரத்துல நம்ம படுத்துட்டு காலையில எடுத்து அதை ரிமூவ் பண்ணிடணும். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வரும்பொழுது காலாணி இருக்கிற கூடிய இடத்துல வரும் வலி கம்மியாகும். அதே போல இந்த கொத்தமல்லி இலைகளை நம்ம தொண்டை வலிக்கு, தொண்டையில் ஏற்படக்கூடிய வீக்கத்துக்கு மருந்தா பயன்படுத்தலாம். சில நேரங்கள்ல வைரல் இன்ஃபெக்ஷன்னால கூட நமக்கு தொண்டையில வீக்கம் ஏற்படும். அப்படி இருக்கும் பொழுது கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடியா நறுக்கிட்டு நெய் விட்டு வதக்கிட்டு அதை ஒரு மூட்டையா கட்டி நம்ம தொண்டையில ஒத்தடம் கொடுத்துட்டு வரும்பொழுது அந்த வீக்கம் கம்மியாகும், கழுத்தில் ஏற்படக்கூடிய கட்டிகளும் கரைய ஆரம்பிக்கும். வாய்ப்புண் ஏற்படும் பொழுது நம்ம கொத்தமல்லி இலைகளை வெறுமனே எடுத்து வாயில போட்டு மென்னு அதை சாறு விழுங்கிட்டு வரும்பொழுது வாயில இருக்கக்கூடிய புண்களும் ஆறும். அதே போல தோல் நோய்களுக்கும் நம்ம கொத்தமல்லி இலைகளை புறம் மருந்தா பயன்படுத்தலாம். கொத்தமல்லி இலைகளோட வசம்பு தூள் வச்சு நல்லா எலுமிச்சம்பழ சாறு விட்டு அரைச்சிடணும். அந்த பேஸ்ட்டை நமக்கு தோல்ல நமைச்சலோ இல்ல அலர்ஜியோ இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது அந்த தடிப்பு, சிவப்பு தன்மை எல்லாமே கம்மியாகும். அடுத்ததா நம்ம கொத்தமல்லி இலைகளை பயன்படுத்தி புளியேப்பம், ஆசிட் ரிஃப்ளக்ஸ், இன்டைஜஷன் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள் கொத்தமல்லி இலைகள், சுக்கு பொடி, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதில் வெல்லமும் எடுத்துக்கலாம். வெல்லமும் நல்ல டைஜஷனை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய மருந்துன்றதுனால நம்ம வெல்லம் சேர்க்கிறோம். அடுத்ததா சுக்கு பொடி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் ஏலக்காய் தூள். இதோட நாம கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். நம்ம இலைகள் ஃப்ரெஷ்ஷா இல்லை அப்படின்னா கொத்தமல்லி விதையும் யூஸ் பண்ணலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த இலைகளை எடுத்து இதோட சேர்த்து கொதிக்க வச்சிடணும்.
சாப்பிட்ட உடனே புளியேப்பம் வரும் ஒரு சிலருக்கு. அதே போல சரியா ஜீரணம் ஆகாதப்போ வயிறு உப்புசம் ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா நெஞ்செரிச்சல், ஹார்ட் பர்ன் இருக்கும், ஆசிட் ரீஃப்ளக்ஸ் இருக்கும். ஆசிட் மேலெழும்பி வந்து தொண்டையில அவர்களுக்கு எரிச்சலை உண்டாக்கும், தொண்டையில வலி உண்டாகும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கேஸ் பிடிச்ச மாதிரி செஸ்ட் டைட்னஸ் ஏற்படும், அங்கங்க சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி வலி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இந்த கொத்தமல்லி கஷாயத்தை எடுத்துக்கிட்டோம்னா இம்மீடியட்டா ரிலீஃப் கிடைக்கும். அதே போல ஆசிட் அதிகமா சுரப்பதனால ஏற்படக்கூடிய வயிற்று எரிச்சலும் கம்மியாகும். இந்த கொத்தமல்லி ஒரு டயூரிட்டிக்கா செயல்படுறதுனால, சிறுநீர் பெருக்கியா செயல்படுறதுனால நமக்கு சிறுநீர் சுருக்கு இருக்கும் பொழுது, சிறுநீர் தாரை எரிச்சல் இருக்கும் பொழுது நம்ம இந்த மருந்தை எடுத்துக்கலாம். அதே போல மருந்துகள்னால ஏற்படக்கூடிய கல்லீரல் பாதிப்பை தடுக்கக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கும். நம்ம அதிக அளவு வலி மாத்திரைகளோ அல்லது ஆன்டிபயோட்டிக்ஸோ எடுத்துக்கிட்டோம்னா இந்த கொத்தமல்லி கஷாயம் ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து குடிச்சோம்னா நல்ல ஒரு டீடாக்சிஃபைங் ஏஜென்ட்டா இது செயல்படும். கல்லீரல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை விரைவில் வெளியேற்றக்கூடிய மருந்தா செயல்படும். இந்த கஷாயம் இப்ப தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். கொத்தமல்லி இலை, சுக்கு, ஏலக்காய் மற்றும் நாட்டு சர்க்கரை சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது வயிற்று உப்புசம், வயிற்று வலி, புளியேப்பம், ஆசிட் ரீஃப்ளக்ஸ் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தா செயல்படும்.
அன்பான நேயர்களே, கொரியாண்டர் என்று சொல்லக்கூடிய தனியா என்கின்ற விதையும் சரி, கொத்துமல்லி என்கின்ற இலையும் சரி, அது கொலைன் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருளை அதிகமாக பெற்றிருப்பதினாலே இந்த கொலைன் என்கின்ற வேதிப்பொருள் கல்லீரல் நோய்கள் பலவற்றை போக்கக்கூடிய ஒன்றாக, கல்லீரலுக்கு நோய் வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக, உள்மருந்தாக, உணவாக நமக்கு பயன் தருகிறது. இந்த ஃபேட்டி லிவர் என்று சொல்லக்கூடிய கல்லீரலை பற்றிய கொழுப்பு சத்துவம் இவற்றை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அது மட்டும் அல்லாமல் இதிலே பொட்டாசியம் சத்துவம் மிகுதியாக இருப்பதினாலே இரத்த நாளங்களிலே இருக்கின்ற அடைப்பை போக்குவது மட்டுமல்லாமல் இதய ஓட்டத்துக்கு இதமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக இந்த கொத்துமல்லி திகழ்கிறது. இதனுடைய அரோமா என்று சொல்லக்கூடிய மணம், சுவை இவை இரண்டுமே த ஐபிஎஸ் என்று சொல்லக்கூடிய இரிட்டபிள் பவல் சிண்ட்ரம் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். மலம் கழித்துவிட்டு வெளியே வந்த உடனே சிறிது நேரத்திலே மீண்டும் கழிவறைக்கு சென்று மலம் கழிக்க வேண்டும் என்கின்ற உணர்வை தூண்டுகின்ற ஒரு நோய் அந்த ஐபிஎஸ் என்கின்ற இரிட்டபிள் பவல் சிண்ட்ரம். இது மூளையோடு தொடர்புடைய ஒரு நோய் என்பதனாலே அந்த மூளைக்கும் இது செயல்பாடு செய்து இந்த ஐபிஎஸ் என்கின்ற நோயிலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது.
த பர்னிங் என்று சொல்லுகின்ற எரிச்சல், வயிற்றெரிச்சலாக இருந்தாலும் சரி, நெஞ்செரிச்சலாக இருந்தாலும் சரி, இது அசிடிட்டி என்கின்ற அமிலத்தன்மை அதிகமாக இருப்பதினாலே இந்த எரிச்சல் ஏற்படுகிறது. இந்த அமிலத்தன்மையை சரி செய்யக்கூடிய ஒரு உணவாக இந்த கொத்துமல்லி விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் வெள்ளை போக்கு என்கின்ற ஆன்டி லுகேரியல் என்கின்ற வகையிலே பெண்களுடைய வெள்ளை போக்கை போக்கக்கூடிய நிலையிலே இது உடலுக்கு குளிர்ச்சி தந்து இந்த வெட்டை சூடு என்று தமிழிலே சொல்லுவார்கள். வெள்ளை போக்குக்கு காரணம் உடல் அதிகமான உஷ்ணம் ஆகுவதனாலே என்று சொல்லுவது வழக்கம். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த கொத்துமல்லியை துவையலாகவோ வேறு ஏதேனும் வகையிலோ உணவாக எடுத்துக்கொள்ளுகின்ற நிலையிலே அந்த வெள்ளைப்போக்கு என்பது விட்டு போகிறது. டைஃபாய்டு என்று சொல்லுகின்ற வகையிலே காய்ச்சல் வந்தாலும் சரி, அம்மை என்கின்ற நிலையிலே காய்ச்சல் வந்தாலும் சரி, இந்த கொத்துமல்லியை சாறாக எடுத்து அதனோடு தேன் சேர்த்து கலந்து உள்ளுக்கு சாப்பிடுவதனாலேயும் வெறும் சாற்றை வெளிப்பூச்சாக பூசுவதனாலேயும் மீசில்ஸ் என்று சொல்லக்கூடிய அம்மை விட்டு போகிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அது மட்டும் அல்லாமல் த டிஸ்பெப்சியா என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்ற பசியின்மை, எமெட்டிக் என்று சொல்லுகின்ற வாந்தி என்கின்ற நிலையை போக்குகின்ற ஆன்டி எமெட்டிக் என்கின்ற வகையிலே இது குமட்டல் வாந்தியை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒன்றாகவும் பசியை தூண்டக்கூடிய ஒன்றாகவும் டைஜஸ்டிவ் என்கின்ற நிலையிலே செரிமானத்தை சரி செய்யக்கூடிய ஒன்றாகவும் இது விளங்குகிறது என்பதையும் இங்கே நினைவுறுத்த விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கொத்துமல்லி எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.